இந்தியா அளவுல பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி நேற்று விசிக மாநிலத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அப்படி நிறைவேற்றக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு கொடுக்கணும் மத்திய அரசுங்கிறாங்க. சாத்தியமா வாய்ப்பு?
இல்ல இல்ல மதுவை சுத்தமா ஒழிக்கிற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு கொடுக்கணுங்கிறது சரியான கோரிக்கை தான், சரியான கோரிக்கை தான். அதை முதல்ல அந்தந்த மாநிலங்களுக்குரிய நிதி பகிர்வு. இப்ப எங் இப்ப மத்திய அரசு அப்படிங்கிறது ஒண்ணு, எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்றும் தே ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை. ஒரு கட்சி இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. நீங்க ஒரு பொதுவான ஒரு கேள்வி இப்படி வச்சு பாருங்களேன், இந் மத்திய அரசுக்கென்று வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதாவது இருக்கா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி, இந்திய ஒன்றியத்தின் நிதி. அந்த அரசு அந்தந்த மாநிலங்கள் கொடுக்கிற நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏற்ப அவரவர் தேவைக்கு பிரிச்சு கொடுக்கணும். இந்தியாவினுடைய நிதி வருவாயை பெருக்குவதில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. ஆனா நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு பேரிடர் காலங்கள்ல கூட இப்ப பாருங்க, ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காம ப சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு. அப்படின்னா நான் நிதி இல்லைன்னா புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்க, இதுக்கெல்லாம் கையெழுத்து போடு, இந்த பிரதமர் சிரி சிரி பி எம் இந்த கல்வி திட்டத்துக்கு கையெழுத்து போடுல நெருக்கடி கொடுக்கும். அதை ஏற்க முடியாது. ஆனால் இந்தியா முழுமைக்கும் மதுவை ஒழிச்சாதான், எல்லா மாநிலத்திலையும் ஒழிச்சாதான் நம்ம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு. இப்ப குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி சொல்றதையோ இந்தியா முழுமைக்கு ஒண்ணு சொல்றதையோ அது அதை நாங்க ஏற்கல. இப்ப நீங்க உங்களுக்கு குறிப்பா ஒண்ணு சொல்றேன், இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கல, ஆனா நாங்க எதிர்த்தோம். ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதுலே மூத்த குடி நாங்க தான். இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த தொல்குடி சமூகம் நாங்க தான். பல்வேறு படையெடுப்புகள், இனக்கலப்புகள், பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்னும் தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு பியூர் ரேஸ், ஒரு தூய இனம் இங்கதான் இருக்குது. அவ்வளவு பிரச்சனை கடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட் சட்டை, டி ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடையை உடுத்தி கூட சென்னை கடற்கரையில் நாங்கள் தமிழண்டான்னு சொன்னதை நீங்க பார்க்க முடியும். அந்த அடிப்படையில இந்தியை திணிக்கும் போது இந்தியாவுல ஒரே ஒரு மாநிலம் தான் எதிர்த்தது, என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது. அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசா எதுக்கல, தமிழ்நாடு தான் எதிர்த்தது. நீட்டு தேர்வு யாரும் எதுக்கல, தமிழ்நாடு தான் எதுக்குது. அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும். இப்ப குஜராத்ல மூடி இருக்காங்க, அவங்க மற்ற மாநிலம்லாம் மூடினாதான் நாங்க மூடணும்னு சொல்லி திறந்தது யாரு? திறந்தது யாரு? தமிழ்நாடு அரசு. இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க? எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது. ஒரு காவல்துறைனா சிபிஐ கேட்கிறோங்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது. ஆனா சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும், அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா? அது இல்லையா? இது எப்படி?
எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது. அவர் தான் எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு அவர் தான் எடுக்கணும். ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீட்போம் பேசிக்கிறது. மதுக்கடையை திறந்தது யார்? அதான் பேச்சு. திறந்தது மாநில அரசு. அது ஐயா கருணாநிதியுடைய அரசு. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சி காலத்துல இல்லையே, பக்தவச்சலம் ஆட்சி காலத்துல இல்லையே, காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே. அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீரியும் போது கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு, எப்படி இருக்க முடியுங்கிறது. ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு இருக்க, தூக்கி நெருப்புல போட்டு இரு. இதெல்லாம் என்ன பேச்சு? புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா? விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும்? ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா? அதை காரணம் காட்டுறது. கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது. அதை சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு ஒரு காவல்துறை கட்டமைப்பு அது தேவைப்படுதா? கள்ளச்சாராயம் வந்துரும்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா? எப்படி சீமானு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துரும்னு சொல்றதுக்கு ஒரு திராவிட கோட்பாடா, ஒரு கட்சியா? வர விடமாட்டோம்னு சொல்றதுக்கு தான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது, தலைமைகள் தேவைப்படுது. வந்துரும், அவருக்கு போட்டா வந்துரும், இவருக்கு போட்டா வந்துரும். இது என்னது? இது கல் மதுக்கடையை திறந்தது யார்? நீங்க. இப்ப மூடுறதுக்கு என்ன பிரச்சனை? அதுல அண்ணன் அந்த விசிக மாநாட்டுல வந்த கோரிக்கையே இருக்கிறேன். மதுவை மூடிட்டா அதுல ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதியை கூடுதலா கொடுக்க வேண்டியது சரி, அந்த கோரிக்கை சரி. குஜராத் ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வச்சு சாடிச்சிட்டு இருக்க. ஏன் பால் பாலுக்கு வர நீ ஏன் வரல? அவனோட குஜராத்தோட அமுல் இங்க விற்கிதா இல்லையா? ஏன் கேள்வி கேட்ட தம்பிங்க,
சார், இப்போ தமிழ்
குஜராத்தோடைய அமுல் இங்க விற்கிதா இல்லையா? உன்னோட ஆவின் வெளியில போகுதா?
கொண்டாடுறாங்க, சித்தூர் மாவட்டத்தில் கொண்டாடுறாங்க.
இங்க வருது. உனக்கு பால் எங்க இருந்து வருது? ஆந்திரா. தமிழ்நாட்டுல ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விற்கணுங்கிறது முடிவு, என்ன விலைக்கு விற்கணுங்கிற முடிவை யார் எடுக்கிறா? ஆந்திர முதலாளி. அப்புறம் சும்மா வெட்டி பேச்சு, வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை, நாங்க மாநில தன்னாட்சி, இதெல்லாம் வெட்டி பேச்சு. இதுல இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்கல, எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க? சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்களா? இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்கினா தான் நாங்க நீக்கோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே. நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும் போது, தம்பி கேடு, நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசுனது, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது, மூடுவோம், டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா? பேசியிருக்காரா இல்லையா? இப்ப எத்தனை காந்தி ஜெயந்தி போயிருச்சு? நேத்து கூட போயிருக்கு.
கடந்த மூணு வருஷத்துல தலித்துகள் மீதான தாக்குதல் வந்து நாற்பது சதவீதம் அதிகரி அதிகரிச்சிருக்கு. குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காரு.
தலித்துன்னு சொல்லாத, தலி தலி தலித்துங்கிற சொல்ல முதல்ல தலித்துங்கிறதே நான் அவமானமாக்குறது இல்லை.
தமிழக ஆளுநர் தமிழக ஆளுநர் சொல்லியிருக்கார் சார் நேத்து.
தலித்துன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தாது. நீ என்னைய பார்த்து தலித்துங்கிற, அது எங்க எங்க தாத்தா பெருஞ்ச தன்மான இழப்பு.
கவர்னர் சொல்லியிருக்கார் சார்.
அது காந்தி ஹரிஜன்ங்கிறது காந்தியின் புரட்டு, அது சொல்லாத, என்னை ஆதி தமிழன்னு சொல்லு.
அந்த வார்த்தையை ஆளுநர் ஆளுநர் சொல்லியிருக்கார் சார் நேத்து.
அவர் பேசுவாருங்க, அவர் பேசுவார், அவர் தலித்துன்னு சொல்லுவார். தலித்து எந்த மொழி சொல், அவர் பேசுவாரு.
இந்தியாவிலே தமிழகத்துல தான் அதிகரிக்குதுங்கிறார்.
அதை ஏற்கிறேன், அதை நான் ஏற்கிறேன்.
இந்த மூணு வருஷத்துல நாற்பது.
அது அவர் சொன்னாருங்கிறதுக்கு இல்ல, நாங்க முன்வைக்கிற கருத்தை. நேத்து திருவண்ணாமலையில ஒரு ஆதி தமிழ் குடிமகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கலா இல்லையா? இறந்தவனெல்லாம் தெய்வமாயிரான்னா ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது? நீங்க மாற்று பாதையில கொண்டு போக சொல்றீங்களே ஒழிய கொண்டு போய் பாத்துக்கோன்னு நீங்க சொல்லல. இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரதம் இருக்கு. ஏன் வெயில்ல உட்கார்ந்துருக்கு? இப்ப ஏன் உட்கார்ந்துருக்க? நாற்காலி போட மாட்டேங்கிற, உட்கார விட மாட்டேங்கிற, நீ ஒரு இதுல அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற. உயர்ந்த சாதியில் இருக்கிற துணைத் தலைவர் இருக்காருல ஊராட்சி மன்றம், அவர் தான் போட்டுக்கிறாரு. அப்ப எங்க இருக்கு சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் எங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டதுனால அவ பிரசிடென்ட் ஆயிருக்கா, ஊராட்சி ஊராட்சி தலைவர் ஆயிருக்கா. இல்லைன்னா என்ன ஆகும்? நாட்டின் முதல் குடி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவன். நீங்க ஐயா அத்மா அதானி வீட்டுல, அத்வானி வீட்டுல ஐயா மோடி அத்வானி உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா திரௌபதி முர்மு காயை கட்டி மூலையில் நின்னுகிட்டு இருக்கு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த நிலைமைனா சாதாரண பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அப்போ எங்க இருக்கு, எங்க இருக்கு உரிமை, எங்க இருக்கு ஜனநாயகம், எங்க இருக்கு இந்த சமூக நீதி?
சார், கடந்த இரண்டு நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்புல இருந்து இரண்டு பேர் நீங்கியிருக்காங்க, விலகியிருக்காங்க கட்சியை விட்டு.
விலகி இருக்கு.
தொடர்ந்து தலைமை மீது அதிருப்தியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க.
அது இருக்கிறதா, அது இருக்கிறதா தம்பி. போகும்போது இருப்பாங்க, இவ்வளவு நாள் இப்ப திடீர்னு அதிருப்தி வரும். திருப்தி இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிற வேண்டியதுதான். அதெல்லாம் இருக்கிறதான் போறதுதான். அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல அது இல்ல, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தா பேசு, அது பேசிட்டு போறாங்க.
உட்கட்சி பிரச்சனையா இருக்கு, பொது வெளியில இதை பத்தி பேசுறாங்க.
பொது வழியில பேசுனா, என்னை பத்தி பேசுனா நீங்க போடுறீங்க, அதனால பேசுறாங்க.
இல்ல, தனிப்பட்ட உங்களை உங்க மீதான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அவர் வீடு மேல ஆஹ் அது அவர் மட்டும்தான் கட்சியாக எடுத்துக்கொள்வோம், நாங்க தாலியை வச்செல்லாம் கட்சியை நடத்துறோம் குற்றச்சாட்டை ஊடகங்களை
கட்சியை நான் தானே நடத்தி போறப்ப என் மீது தானே குற்றச்சாட்டு வைக்க முடியும். தாலியை வச்சு நடத்தினவரை ஒருத்தரை கொண்டாங்க, இல்ல இல்ல கொண்டாங்க, அவரை கொண்டாங்க, தாலியை வச்சு நடத்தினவரை கொண்டாங்க.
சொல்றாரு.
அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு? அஞ்சு கோடி கட்சி பேரை சொல்லி காசை வசூலிச்சிட்டாரு. அதை சொல்லணுமா? நானு சொல்லணுமா? சொல்லு. என் முகத்துக்காக எல்லாரும் வழக்கு கொடுக்காம பேசாம இருந்தா அதை போய் பேசிட்டுக்கணுமா? எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா? சொல்லு. இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும். கட்சிக்குள்ள ஒரு வளர்ற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகர்த்துறதா அப்படி இருக்கிறது தான். அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையா பேசிட்டு இருக்காது. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனையை பேசுனீங்க, அது சரி. அது என் கட்சி பிரச்சனை, அது என் பிரச்சனை, அதை நான் எதிர்கொண்டுக்குருவேன். அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. வேற
அமைச்சரவை மாறி இருக்கு, இரண்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாற்றம் குறித்து பாருங்க. நாற்பது மாதங்கள்ல மூன்று முறை அமைச்சரவை மாறி இருக்கு.
அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கல, ரசிக்கல. ஆனா ஒண்ணு உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லணும். நீங்க ஆதி தமிழ் குடிகளுக்கு, ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு, ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு. இவர் வந்து இப்ப மூன்றரை ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இதுவரை இந்த ஆதி திராவிட நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல. கேட்டா அவங்க அண்ணன் ஆர் ஆசாவுக்கு நாங்க மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றாங்க. இங்க என்ன கொடுத்தீங்கிறதான் பேச்சு. திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்க பேசிட்டு இப்ப ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு, தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்ன நீங்க பொது தளத்துல கொண்டு போய் அவரை உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க. நானே கேட்டேன், நீ ஏன் கல்வியை கொடுத்தாலோ மருத்துவத்தை கொடுத்தாலோ என்ன நிர்வாகம் சரியில்லாம போயிருமான்னு கேட்ட பிறகு கடைசியா ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை இருக்கும்போது நீங்க மாத்தி விடுறீங்க. உளமாற நீங்க செய்யறதா இருந்தா உங்க அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும். இல்ல நீங்க பதவி இப்ப முத முத ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும். இப்ப எங்க ஐயா கண்ணப்பன் எடுத்துக்கிறீங்க, நல்ல நிர்வாகி, எல்லாருக்கும் தெரியும். போக்குவரத்து கொடுத்தீங்க, தூக்குனீங்க. அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க, தூக்குனீங்க. இப்ப பால் வளத்தை கொடுத்துருக்கீங்க. எந்த எதுல அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செழுமையா இருக்கும், சரியா இருக்கும்? எந்த நேரம் எந்த இலாக்காவை பார்ப்ப, நாளை கூட மாத்திட்டு வேற இலாக்கா போடுவோம்னா நீங்க கொடுத்தது சரி, வரவேற்கணும். ஆனா முதல்ல செஞ்சிருக்கணும். வெறும் வாக்கை ஓட்டை கவனத்துல வச்சே நீங்க நகர்த்தி நகர்ந்தீங்கன்னா இது எந்த மாதிரியான சமூக நீதி, எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறத நீங்க தான் கவனத்துல எடுத்துக்கணும் இத. அதனால இத சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும், அவ்வளவுதான். கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும். நீங்க இருபத்தாறு பொது தொகுதியில தேர்தலில் பொது தொகுதியில எத்தனை தேவேந்திரருக்கு, எத்தனை ஆதி தமிழ் குடிகள் பறை இருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா நான் தொடர்ச்சியா கொடுக்குறோம், இந்த வாட்டியும் கொடுக்க போறோம், பாராளுமன்றத்திலையும் கொடுத்தோம், இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன். நீங்க அப்படி கொடுக்குறீங்களா? எங்க முடிதிருத்துற இந்த மருத்துவர் குலத்துக்கு, பானை செய்யற குயவர் வேளாளர் குலத்துக்கு, இந்த துணி வெளுக்கிற வண்ணார் சமூகத்துக்கு, ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம். சும்மா வாய்களையே சமூக நீதி சமூக நீதி இன்னும் பேசிட்டு கூடாது. சனாதனத்தை எதுக்குறேன், ஜனாதனத்துக்கு சனாதனமே உங்க வீட்டுல இருக்கு. இவர் எங்க போய் நாட்டுல எதிர்ப்பீங்க? அப்பா இருப்பாரு, கருணாநிதி அவர்களுடைய மகன்கிற தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்துச்சு? எதுக்கு துணை முதல்வராக நீங்க?
இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன், அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது? எதுக்கு துணை முதல்வர் ஆகுறீங்க? இதான் உலகத்துல கொடிய ஜனா சனாதனம். வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்கிட்டு நாட்டுல சனாதனத்தை எதிர்க்கிறார். ஆ எதிர்க்கிறார். என்னது சனாதனம்னா என்ன முதல்ல சொல்லி? இதுதான் சனாதனம். பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது, ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருக்கு பாரு. இதான்டா சனாதனம், இதான் சனாதனம். வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு? என்ன தகுதி இருக்கு? செங்கல் காட்டிட்டாருங்கிறான். செங்கல் வச்சது யாரு? வச்சது யாரு? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான். கூட இருந்தது காங்கிரஸ், நீங்களும். இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டளை. இப்ப முப்பத்தி ஒன்பது உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க, இந்த முறை நாற்பது. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை உங்க ஆட்சி இருந்தது? எத்தனை நாள் இருந்தது? ஒன்பதரை ஆண்டுகள் இருந்தது. காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில். கட்டாம என்ன பண்ணீங்க? அந்த ஒத்த செங்கல் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டு போய் திருடிட்டு போயிட்டீங்க. கேட்டா ஒத்த செங்கல் புரட்சிங்கிறீங்க. என்ன ஒற்றை வைக்கல் புரட்சி? மாசானு புக்காக்கள் பண்ண புரட்சியா அது? செங்கல் திருடு திருட்டு போயிடுங்க நீங்க. ஒத்த செங்கலை திருடிட்டு போயிட்டு இதுல பெரிய ஆ ஒற்றை செங்கல் புரட்சி வெளியில சொல்லாதீங்க, கேவலமா இருக்கு, கேவலமா இருக்குது. கேட்டா சனாதனத்தை எதிர்த்துட்டாரு அப்படின்னு. எதிர்த்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டுல ஒழிக்கிற ஒழிக்கிறெல்லாம் பேசிட்டு அலையாதீங்க. சனாதனம் சனாதனத்தை பார்க்கிற ஆட்சியில தான் விழுப்புரத்துல ஒரு அம்மா உட்கார்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி பதாக ஏந்தி உட்கார்ந்துருக்கா. போய் என்னன்னு கேளுங்க. ஒழிங்க முதல்ல. கேவலம்.